திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இன்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் உய்வு தரச் செய்த நால்வர்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறை திரு நல்லம் தலத்தில் பதிகை எண் நாற்பத்தி மூணு, பண் திருக்குறுந்தொகை. அருமையான பாடல்கள் எல்லாம் திருக்குறுந்தொகையாக கொடுத்துருக்கார். சிவபெருமானுக்கு தாண்டகமும் திருக்குறுந்தொகையும் அப்படி பாடி இறைவனை ஆராதிச்சிருக்காரு. அவருடைய பாடல்கள் எல்லாம் நம்ம பாட பாட நம்மளுக்கு நன்மை விளையும், இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவ்வளோ ஒரு வயசான வயசானவராக இருந்தாலும் அவ்வளோ குழந்த மாதிரி மனசு அவருக்கு. எப்படின்னா, ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ஒரு மடத்தில் தங்கி இருக்கிறாங்க. அப்போ தங்கி இருக்கும்போது அதை திருமறைக்காட்டில் தங்கியிருக்காங்க. இந்த பாடலுக்கு சம்பந்தமானதில்லை, அவருடைய வரலாறுல சொல்கிறேன். அப்போ தங்கி இருக்கும்போது அவருக்கு அந்த ஊர் ஜனங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து சாமியே சேமி சேவிக்க முடியல, இது மாதிரி பூட்டிட்டாங்க, நாங்கள் தலைவாசலில் போய் பார்க்கறதில்ல, பின் வாசலால் தான் போய் நாங்கள் சாமி சேவிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, நாங்கள் எப்படி பின் வாசலில் நாங்கள் போய் சேவிக்கிறது, வாங்க நாம் தலைவாசல் திறந்து பாடுவோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சிவபெருமான் சந்நிதியை போன உடனே திருமறைக்காட்டில் போய் திருநாவுக்கரசர் திறக்க சொல்லி பாடுறார் பாடுறார். அவ்வளோ பதிகத்தையும் பாடுறதெல்லாம் கேட்டுக்கின்னு எங்கள் அப்பா பொறுமையாக கதவு திறந்தார்.
பத்து பாட்டு அப்படியே அப்படியே
ஞானசம்பந்தர் வந்து, நீங்கள் திறக்க பாடினீங்க, இப்போ நான் மூடுறதுக்கு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பாடல் பாடின உடனே
எல்லாம் முடிச்சிட்டாங்க. மூடி ஒரே பா
ஒரு பாட்டிலேயே மூடிக்கிச்சு.
அதை கோவம்
அதை பார்த்த இவருக்கு மன ஆதாங்கம் தாங்கவே முடியல.
நம்ம எவ்வளோ போட்டோம்
ராத்திரியெல்லாம் மன உளைச்சல்ல அப்படியே இருக்கிறார். நம்ம இவ்வளோ ஒரு பாடல் பாடினோம், சிவபெருமான் திறக்கவே இல்லை, மனம் இலகவே இல்லை.
திரும்ப
ஞானசம்பந்தர் ஒரு பாடல் பாடின உடனே கதவு மூடிக்கிச்சே, இன்னும் நம்ம அந்த நிலைமைக்கு மனம் வர்றதுக்கு நம்ம இன்னும் எவ்வளோ பண் பாடு பண்ணுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி மனம் குமுறாரு. அப்போ ஞானசம்பந்தர் கேட்குறாரு, அப்பரே, அவர் தான் ஞானசம்பந்தருக்கு அப்பர்னு பேர் வச்சார்.
பேர் வச்சு
அப்பரே என்ன முகவாட்டமாக இருக்கிறீங்க அப்படின்னு உடனே,
வாசல் இல்லை
இல்லை குழந்த, நான் இப்போ இந்த அளவுக்கு பாடியும் சிவபெருமானுக்கு மனம் இறங்கலை வந்தார், உங்களுக்கு உடனடியாக வந்து தாளை அடைச்சிட்டாரே அப்படின்னாங்க.
அதுங்களை ரொம்ப நேரம் பேசணும்.
ஐயோ வேற ஒன்று, உங்களுடைய பாடலை கேட்டு மறந்துட்டுருப்பார், கதவை திறக்க மறந்துட்டுருப்பார், என் பாடலை கேட்டு நான் பாடினதே போதும்னு மூடிட்டாரு அப்படின்ன ஒன்று அவரால் தாங்க முடியலையாம். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு குழந்த மாதிரி சிவபெருமானை அப்படி வேண்டி வேண்டி ஆண்டானாகவும் நான் வந்து உனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி இறைவனை துதித்தவர்.
அடிமை.
வாங்க, இன்னைக்கு நாம் திரு நல்லம் தலத்தில் பண் திருக்குறுந்தொகை பதிகை எண் நாற்பத்தி மூணு thirunavukkarasar thevaram ஐந்தாம் திருமுறை.
ஐந்தாம் திருமுறை.
இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
திருச்சிற்றம்
ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து இதை குறை கூற வேணாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் போய் பாருங்கள், கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், நல்ல ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கொல்லத்தான் நமனார் தமர் வந்த கால் இல்லத்தார் செயல் ஆவது என் ஏழைகால் நல்ல தானமை ஆளுடையான் கழல் சொல்லத்தான் வல்லிரேல் துயர் தீருமே. பொக்கம் பேசி பொழுது கழியாதே துக்கம் தீர்வகை சொல்லுவன் கேண்மினோ தக்கன் வேள்வி தழல் வண்ணன் நக்கன் சேர் நல்லம் நன்னுதல் நன்மையே. பிணி கொள்வார்குழல் பேதையர் காதலால் பணிகள் மேவி பயனில்லை பாவிகால் அணுக வேண்டில் அறநெறியாவது நணுகநாதன் நகர்த்திரு நல்லமே. தமக்கு நல்லது தம்முயிர் போயினால் இமைக்கும் போதும் இராது இக்குரம்பைதான் உமைக்கு நல்லவன் தான் உறையும் பதி நமக்கு நல்லது நல்லம் அடைவதே.
இமைக்கும் போது இராதி குரம்பை உமைக்கு நல்லவன் நமக்கு நல்லது நல்ல
உரை தளர்ந்து உடலார் நடுங்காமுனம் நரைவிடை உடையான் இடம் நல்லமே. பரவுமின் பணிமின் பணிவரோடே விரவுமின் விரவாரை விடுமினே. அல்லலாக ஐம்பூதங்கள் ஆட்டினும் வல்லவாறு சிவாய நம என்று நல்லம் மேவிய நாதன் அடி தொழ வெல்ல வந்த வினைப்பகை வீடுமே. மாதராரோடு மக்களும் சுற்றமும் பேதமாகி பிரிவதன் முன்னமே நாதன் மேவிய நல்லம் நகர்த்தொழ போதுமின் எழுமின் புகழ் ஆகுமே. வெம்மையான வினைக்கடல் நீங்கி நீர் செம்மையாய சிவகதி சேரலாம்.
சிவகதி
சும்மையார் மலர் தூவி தொழுமினோ நம்மையாளுடையான் இடம் நல்லமே.
நன்மை
காலமான கழிவதன் முன்னமே ஏழுமாறு வணங்கி நின்று ஏத்துமின் மாலும் மாமலரானோடு மாமரை நாளும் வல்லவர் கோணிடம் நல்லமே. காலமான கழிவதன் முன்னமே ஏழுமாறு வணங்கி நின்று ஏத்துமின் மாலும் மாமலரானோடு மாமரை நாளும் வல்லவர் கோணிடம் நல்லமே.
வணங்கி
மல்லை மல்கிய தோளற கண்வலி ஒல்லையில் ஒழித்தான் உறையும் பதி நல்ல நல்லம் எனும் பெயர் நாவினால் சொல்ல வல்லவர் தூநெறி சேர்வரே. சொல்ல வல்லவர் தூநெறி சேர்வரே. சுவாமி உமா மகேஸ்வரர், அம்பாள் மங்களநாயகி. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இவ்வளோ அருமையான பாடல் இதில் இருக்குது. இந்த புதையல் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. இதெல்லாம் நான் பாடவும் படிக்கவும் ஆரம்பித்த பிறகு தான் ஐயோ இதெல்லாம் கொண்டுன்னு போய் மக்களுக்கு சேர்த்தா, இதெல்லாம் பாடினா, இதெல்லாம் கிடைக்காத பொக்கிஷம். இதையெல்லாம் பாடுங்க படிங்க. நீங்கள் ஒன்றுமே செய்வானா எப்படி சொல்கிறார் பாருங்க. வெம்மையான வினைக்கடல் நீங்கி நீர் செம்மையாய சிவகதி சேரலாம்.
சேரலாம்.
நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். வெம்மையான வினைக்கடல், நம்மளுடைய வினையெல்லாம் போகணும்னா, நீங்கி போகணும்னா நீர் செம்மையான சிவகதி, அந்த திருநீரை பூசணிங்கன்னா போய் சேரலாம். சும்மையார் மலர் தூவி தொழுமினோ நம்மை ஆளுடையான் இடம் நல்லமே. காலம் கழிவதன் முன்னமே ஏழுமாறு வணங்கி நின்று ஏத்துமின் மாலும் மா மலரானோடு மாமரை நாளும் வல்லவர்கோன் இடம் நல்லமே. பாருங்க, நம்ம காலமெல்லாம் போகிறதுக்குள்ள சீக்கிரமாக இதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க, இறைவனை சேவிங்க அப்படின்றார். எவ்வளோ நிறைய சொல்ல முடியல, அவ்வளோ அருமையான புதையல் இருக்குது. பாடுங்க, படிங்க, கேளுங்க. கேட்டாலே நமக்கு நன்மை விளையும். தேவாரம், திருவாசகம் நம்ம நம்மளுடைய நாலு பேரை போல வாழ் வாழ்னுவாங்க. அந்த நாலு பேர் இவங்க தான், நம்ம வேற யாரும் இல்லை. அந்த நாலு பேர் வழியை நம்ம பின்பற்றினாலே நல்ல ந நிலைமைக்கு நம்ம இருக்கலாம். அவ்வளோ அழகான பாடலை கொடுத்துருக்காரு. ப பிணி கொள்வார் குழல் பேதையர் காதலால் பணிகள் மேவி பயன் இல்லை பாவிகால் அணுக வேண்டில் அறநெறி ஆவது நணுக நாதன் நகர்த்திரு நல்லமே.
அறநெறியாவது நலகநாதன் நகர்த்திருநல்ல
இந்த நல்லம் தளத்தில் இருக்கிற சிவபெருமானை எல்லாரும் வணங்குங்க.
வணங்குக.
நல்லம்னு இல்லை, நல்லம்ல அவர் பாடியிருக்கார். அனைவரும் சிவபெருமானை சேவிச்சாலே நமக்கு நன்மையெல்லாம் விளையும். ஒவ்வொன்றும் அழகா நல்லத்தான் நம்மை ஆளுடையான் கழல் சொல்லத்தான் வல்லிரேல் துயர் தீருமே.
எவ்வளோ பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் அப்படி பாடியிருக்கார். தக்கன் வேள்வி தகர்த்து தழல் வண்ணன் நக்கன் சேர் நல்லம் நன்னுதல் நன்மையே. எந்த எந்த தீமையும் வராது நம்மளுக்கு, நன்மையே. அப்படி அவர் ஞான சம்பந்தரை எப்படி பாடினார் பாருங்க, அந்த மாதிரி இவர் பாடிருக்கார் நல்லத்தில்.
தக்கன் வேள்வி தகர்த்த
அப்படி இப்படி பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒருத்தரும் அப்படி போட்டி போட்டுன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நமக்கு இதெல்லாம் தெரியாது. இவ்வளோ அருமையான பொக்கிஷங்கள்லாம் இதில் கொட்டி கிடக்குது. இந்த நாலு வார்த்தை நல்ல வார்த்தையை படிச்சா என்ன, நம்ம என்ன வாய் கெட்டா போகுது? ம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். உன் சிவபெருமானுடைய வார்த்தையை சொல்ல சொல்கிறார். சிவாய நம பாருங்க, உரை தளர்ந்து உடலார் நடுங்கா முனம் நரை விடை உடையான் இடம் நல்லமே பரவுமின் பனிமின் பணிவாரோடே விரவுமின் விரவ விரவாரை விடுமினே. இந்த உடம்பு அப்படியே தளர்ந்து கிளந்து போய் வயசாகிறதுக்குள்ளே கும்பிடுங்க, பணிங்க, முரு சிவபெருமானை கும்பிடுங்க. உங்களால் கும்பிட முடியல, அந்த கும்பிட்றாங்க பாருங்க, அவங்களோட கூடவே போங்க அப்படின்னு எவ்வளோ அருமையாக சொல்கிறாரு பாருங்க.
போங்க.
நம்மளுக்கு தான் சோம்பேறித்தனம் வந்துருமே, நாலு பேர் பார்த்துக்கின்னு அப்படியே அவங்க கூடவே போனோம்னா அவங்க போகிறாங்க நம்மளும் போகலான்ற ஒரு ஊந்துதல் வரும். அதே அழகாக சொல்கிறாரு. அல்லலாக ஐம்பூதங்கள் ஆட்டினும் நம்ம பஞ்சபூத சக்தி தான் நம்மளை இயக்குது. அந்த பஞ்சபூதங்கள் நம்ம ஆட்டினாலும் வல்லவாறு சிவாய நம என்று நல்ல மேவிய நாதன் அடித்தொழ வெல்ல வந்த வினைப்பகை வீடுமே.
பகை வீடுமே.
என்னங்க வேணும்? இதையெல்லாம் பாடி நம்மளுடைய வினையெல்லாம் மாச்சிக்கலாம். இந்த பரிகாரம் பண்ண, அந்த பரிகாரம், எந்த பரிகாரமும் இல்லைங்க.
தேவை
தேவாரம் திருவாசகம் பாடினா நம்மளுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை.
எந்த பரிகாரமும் தேவை.
அருமையான சிவபெருமானை வணங்கிறதுக்கும் வழிபடுறதுக்கும் அருமையான பாடல்களை நால்வரும் அருளி செய்திருக்காங்க. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, உங்கள் இல்லமும் உள்ளமும் செழிக்கும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.